என்ன இது, போன கமலையும் காணும், கையிலையும் காணும், கழனிக்கு போன ஆளையும் காணும். எவ்வளோ நேரம் தான் தனியாக உட்காரதோ தெரியல. வீட்டில் எதனா செய்யும் போது மட்டும் கரெக்டாக வந்துருவாங்க. இந்த டைமில் யாரும் ஒருத்தர் கூட காணுமே ஆளை.
அக்கா அக்கா ராணி அக்கா, எங்க இருக்கீங்க ராணி அக்கா?
இப்போ தான் எவ்வளோ ஒருத்தியோட குரல் கேட்குது. இவங்களை பற்றி நினச்சா போதும், எப்பயோ வந்து நிற்கிறாங்க. எப்படி தான் தெரியல சாமி. எப்படில வாடி, இங்கே தான் இருக்கேன்.
என்னக்கா ஜாலியாக உட்காந்துருக்கீங்க போலவே.
ஏண்டி உட்காரக்கூடாதா? நீ கூட தான் வந்து உட்காரு, நானா வேணான்றேன்.
எங்கக்கா உட்காரது? வாங்கக்கா நம்ம இடத்துக்கு போகலாம்.
எந்த இடத்த சொல்கிறவுல?
நம்ம வழக்கமாக உட்காந்து கதை பேசுவோமே அந்த இடம் தான்க்கா, வாங்கக்கா.
சரி சரி இரு, வீட்டில் வேறு பிள்ளைங்க யாரையும் காணோம். கழனிக்கு போன மக்கா வேற இப்போ வந்துடுவாரு. நான் வந்தால் நான் திட்ட மாட்டாங்க, யாருமே இல்லை வீட்டில்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாங்கக்கா. வீட்டை கதவு சாத்தி போட்டு வாங்கக்கா, யாரும் வர மாட்டாங்க.
சரி சரி போ புள்ள, வரேன்.
சரிக்கா வந்துடுங்க. என்ன
சரி சரி போ. நம்ம மட்டும் எவ்வளோ நேரம் உட்காரது தனியாக? போயிட்டு வருவோம். அப்படியே கதவை மட்டும் பூட்டியாச்சு, வெளியே சும்மா டாப்பால் போட்டுட்டு கிளம்புவோம்.
என்ன இது, நம்ம போய் ஒரு ஒரு வீடாக கூட்டிகிட்டு வந்தா இவங்க யாரையும் இன்னும் ஆளையே காணோம். இந்த ஊர் கதையை ஒரு நாள் பேசலைனாலும் நம்மளுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறதோ தெரியலை. எப்படியோ ராணி அக்கா வராங்க போலவே.
என்ன உஷா, யாரையும் காணோம்?
இனிமேல் தான்க்கா வருவாங்க.
சரி சரி, எப்படி இருக்கா உமாக்கா?
நல்லா தான்க்கா இருக்கா. கூட ஒத்தாசைக்கு கூட ஒரு வேலையை செய்ய மாட்டேன்றா. எப்போ பார்த்தாலும் பசங்க கூட சுற்றுறா, இல்லை டிவியை பார்க்குறா, இல்லை தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கா. இதை தவிர வேற எதையும் செய்ய மாட்டேன்றா.
சின்ன பிள்ளைல அப்படி தான் இருப்பா, வளர வளர சரியாயிடும்.
என்ன சரியாகுதோ தெரியலக்கா, பார்க்கணும். அடித்தாலும் உடைக்கலை, என்னதான் பண்ணுறதோ தெரியலை.
பசங்களை சும்மா அடிக்கக்கூடாது உஷா, அடித்தா பயம் போயிடும். மிரட்டி பயத்தோடு வச்சிருக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு நம்ம மேலே பயமும் இருக்கும்.
என்ன பயம் இருக்குதோ போங்கக்கா.
பசங்களுக்கு அடித்து சொன்னால் புரியாது உஷா, அன்பா சொன்னால் தான் புரியும்.
நம்ம வரத்துக்கு லேட் ஆகிட்ட போலவே ராணி அக்காவும் உஷாவும் உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்காங்களே. சரி போவோம் சீக்கிரம், என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம்.
வா சீதா, வா வா.
என்னக்கா என்னை விட்டுட்டு நீங்கள் மட்டும் கதை பேசுகிறீங்களே? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, இப்போ தான் வந்தோம் நாங்களும்.
சரி சரி வந்து உட்காரு வா.
என்னக்கா என்ன கதை பேசின்னு இருந்தீங்க?
உஷா பொண்ணை பற்றி சொல்லிட்டு இருந்தாமா.
ஓ அப்படியாக்கா. நீங்கள் எல்லாம் பொண்ணை பெற்று வச்சுட்டு ஜாலியாக இருக்கீங்க. எனக்கும் ஒரு பையன் இருக்கானே, வீட்டில் ஒரு ஒத்தாசை செய்ய மாட்டேன்றான். எனி டைம் ஊரை சுத்தத்தையே வேலையாக வச்சிருக்கான். என்ன பண்ணுறதுனே தெரியலை அவனை வச்சு. நீங்கள் வேற, இந்த காலத்தில் பொம்பளை பசங்களே வேலை செய்ய மாட்டேங்குது, ஆம்பளை பசங்க எப்படி வேலை செய்வாங்க?
அது என்னமோ சரிதான்.
என்னடி நீங்கள் பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்கன்றீங்க? இந்த காலத்தில் எல்லாம் சமம், யாரும் யாருக்கும் சலிச்சவங்க இல்லை. அதை என்னமோ தெரிஞ்சுக்கோங்க.
அது என்னமோ உண்மைதான்க்கா. என்னதான் சளைச்சவங்க இல்லைனாலும் பொம்பளை பசங்க நம்பி வெளியே அனுப்ப முடியுதா இப்போ எங்கன்னா?
என்னடி சீதா இப்படி சொல்கிற?
என்னக்கா நீங்கள் வேற எதுவும் தெரியாத மாதிரி கேட்குறீங்க. சின்ன பிள்ளைங்களையே நம்பி பக்கத்து வீட்டில் கூட விட முடியலை. இந்த காலத்தில் என்னென்ன நடக்குதுன்னு எதுவும் புரியலை. ஆமாக்கா, இந்த நியூஸை போட்டாவே பயங்கரமாக இருக்குக்கா, பார்க்கவே பயமாக இருக்குக்கா. அந்த மாதிரி எல்லாம் நடக்குதுக்கா இப்போ.
என்னதான் இருந்தாலும் கெட்டவங்க இருக்கிற அதே உலகத்தில் தான் நல்லவங்களும் இருக்காங்க.
அது என்னவோ வாஸ்தவம் தான்க்கா. என்னக்கா உங்களெல்லாம் வெளியே பார்க்கவே முடியலை இப்போல்லாம் அடிக்கடிக்க.
எல்லாம் எதுவும் இல்லைம்மா, தோட்டத்து வேலையே சரியாக இருக்குது.
என்னக்கா வேலை தோட்டத்தில்?
செடிக்கு தண்ணி போடுற வேலை, கொஞ்சம் அரப்பெல்லாம் அறக்கிற வேலை இருந்ததுமா. இப்போ தான் முடிஞ்சது எல்லாம். இன்னும் ஒரு பத்து நாளில் ஸ்டார்ட் ஆகும் மறுபடியும் அந்த வேலையும்.
அப்படியாக்கா? போர் அடிக்குதுக்கா வீட்டில் இருந்தால். எல்லாரும் சேர்ந்து எங்கன்னா போயிட்டு வரலாமாக்கா? ஆமாக்கா, தோட்டத்துக்கு போய் சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம்க்கா, ஜாலியாக இருக்கும்க்கா. ஒரு நாள் நம்ம எல்லாரும் போகலாம்க்கா, பிள்ளைகளை கூட கூப்பிட்டுட்டு.
சரி சரி போகலாம் ஒரு நாள். என்னடி ஃபோட்டோ எடுத்து முடிச்சாச்சா அன்னைக்கு?
முடிஞ்சிட்டு கயல்.
இன்னைக்கு நான் அந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வரேன்.
கயல் போ.
வா நிக்கி, வந்து உக்காரு வா. என்ன நிக்கி ஊருக்கு போயிட்டு வந்தே, ஜாலியாக இருந்ததா இல்லையா?
ஊருக்கு போனால் எப்படி கயல் ஜாலியாக இல்லாமல் இருக்கும்? பாட்டி தாத்தாவெல்லாம் பார்த்துட்டு வந்தேன்ல, ரொம்ப ஜாலியாக இருந்தது. இப்போ அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
என்ன விட்டா ஊர்லேயே செட்டில் ஆகிடுவ போலவே.
ஜாலியாக தான் இருக்கும் இருந்தா ஊரில்.
சரி சரி, ஊர் மூட்லேருந்து இங்கே வந்த மூடை மாற்றிக்கோ.
சரி சரி கயல், என்ன நான் இல்லாமல் ரொம்ப ஜாலியாக இருந்தியா?
அடி பைத்தியக்காரி, போர் அடிச்சதுடி. நீ இருந்தால் எதனா பேசிகிட்டு இருப்போம், எதனா நீ இல்லாமல் ஒரே போர் அடிச்சுது.
சரி சரி, நம்பிட்டேன்.
எதனா சாப்பிட்றியா? ஸ்நாக்ஸ் எதனா கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் எதுவும் வேணாம்.
இப்படிதான் சொல்லுவேன். இரு, நான் எதனா ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வரேன் போய். இந்த எடுத்து சாப்பிடு நிக்கி.
சரி சாப்பிட்றேன், நீயும் சாப்பிடு.
என்ன நல்லா இருக்கா இல்லையா?
என்னமோ நீ செஞ்சு எடுத்துன்னு வந்த மாதிரி கேட்குற. நல்லா நல்லா இருக்கா இல்லையான்னு கடையில் வாங்குறது தானே, எப்படி நல்லா இல்லாமல் இருக்கும்?
அடிப்பாவி, அப்போ நான் செஞ்சால் நல்லா இருக்காதா?
அதை சொல்லி வேற தெரிஞ்சுக்கணுமா கயல்?
இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடாது நிக்கி, இருந்தாலும்.
சும்மா சொன்ன கயல், நீ செஞ்சால் இதை விட அழகாக இருக்கும் அப்படி சொல்லலான்னு இருந்தேன்.
சரி சரி நம்பிட்டேன், சாப்பிடு சாப்பிடு. சரி காலி ஆயிடுச்சு, இது இப்படியே வச்சு நான் அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம்.
என்ன கயல், ஸ்கூல் இன்னும் டூ டேஸில் திறந்துடுவாங்க, எப்படி இருக்கு ஸ்கூலுக்கு போகிறது?
ம் இன்னும் டூ டேஸ் இருக்குது. ஃபீலிங்காக தான் இருக்கேன் ஸ்கூலுக்கு போகலண்ணா.
இருக்கும் மேடம், கரெக்டாக உங்கள் பர்த்டே இன்னைக்கு ஸ்கூல் திறக்கிறாங்க, வரீங்களா இல்லையா?
ஏய் நான் எப்படி வராமல் இருப்பேன்?
ஆமாம் கயல், உங்கள் அக்கா எங்கே இருக்காங்க? நான் பார்க்கவே இல்லை அவங்கள, ரொம்ப நாள் ஆகுது அவங்கள பார்த்து.
ஏய் எங்கள் அக்கா ஹாஸ்டல்லேருந்து படிக்கிறா, இன்னும் ஒரு மாதத்தில் வருவா. ஒழுங்காக ஃபோன் கூட பேச முடியலடி அவளால். எனக்கு நானே ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவளை.
சண்டை போட வேண்டியது, அவங்கள எப்போ பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணுற. எவ்வளோ நல்லா அக்கா தெரியுமா அவங்க, எனக்கும் அந்த மாதிரி ஒரு அக்கா இல்லை.
ஏய் சண்டை போட்டால் தாண்டி அக்கா தங்கச்சிக்குள்ளே ஜாலியாக இருக்குமே. நாங்கள்லாம் சும்மா சண்டை போட்டுப்போம், அடுத்த செகண்டே பேசுவோம். அது சும்மா ஜாலிக்காக தாண்டி.
அப்படியா மேடம்? சரி சரி.
ஹலோ, சொல்லுமா, என்னம்மா? இதோ வரமா வரமா, இங்கே தான்மா இருக்கேன், கயல் வீட்டில் தான். இதோ வரமா. சரி கயல், நான் கிளம்புறேன். அம்மா ஃபோன் வேறு பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலேயும் போகலன்னா திட்டுவாங்க.
சரி நிக்கி, இரு, நானும் வரேன்.
வீட்டுக்கா?
இல்லை இல்லை, வாசல் வரையும் வரேன்.
வந்து எனக்கு போ தெரியும், நீ இங்கேயே இரு, பரவாயில்ல. பாய் கயல், போயிட்டு வரேன், நாளைக்கு பார்க்கலாம்.
சரி சரி, பாய் நிக்கி.
கொஞ்ச நேரம் அம்மாவுக்கு நம்மளுக்கு பிரிஞ்சிருக்க முடியல போகுது, சும்மா கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரி போவோம் பொறுமையா. என்ன யாரையுமே காணோம், வர இடமே காலியாக இருக்கு.